குழந்தையே, உன் அப்பன் என்னுடைய வார்த்தைகளை கேட்டு நீ எதனை ரகசியமாக மனதிற்குள் பூட்டி வைத்து இப்பொழுது பூட்டி வைத்திருந்தாயோ என்பதனை நீ மறந்து என் பிள்ளை அப்பன் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆணித்தரமான உண்மைகள் என்பதனை நீ அன்புடன் தேடி வரக்கூடிய இந்த விஷயம் எல்லாம் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். நான் எதற்காக உன்னிடத்தில் இந்த செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதனை நீ முழுமையாக கேட்டுவிட்டாயானால் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்ததை விட உன்னை கண்ணீர் சிந்தவிட வேண்டும் என்று நினைத்த ஒருவருடைய குடும்பம் இப்பொழுது இந்த நிலை குலைந்து போய் நிற்கின்றது. ஒரு இழப்பு ஏற்கனவே சந்தித்து விட்டார்கள். அடுத்த இழப்பை சந்திக்க தயாராக இருக்கின்றார்கள். இது யார் எதனால் இப்படி நடந்தது என்பதனை நான் சொல்கின்றேன். அதனை நீ ரகசியமாக உன் மனதுக்குள் தேக்கி வைத்துக்கொள். எந்த விஷயத்தையும் நீ யாரிடத்திலும் தெரியப்படுத்திவிட வேண்டாம் என்று ஒருபோதும் உனக்கு அவசியமில்லை. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் ரகசியமாகவே இருக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் உன் வாழ்க்கையில் பெரிய அளவில் கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இவர்கள் முயற்சிகள் ஒவ்வொரு நாளும் மிக பெரிய தோல்வியை தழுவிக்கொண்டு இருக்கின்றது. மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றது. எப்படி தெரியுமா? ஒருவர் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைக்கும் பொழுதுதான் இவர்கள் முன்னிலையில் காட்டிவிட வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வரும். இவர்கள் முன்னிலையில் நம் வாழ்க்கையில் நாம் மீட்டெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வரும். இப்படி இருக்கும் பொழுது இதற்கு எல்லாம் நீ சரியாக எப்பொழுதும் உன்னுடைய பாதையில் நீ பயணித்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு என்றென்றும் நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் உன்னை ஆட்டி படைத்த எத்தனை பிரச்சனைகளும் உனக்கு எந்த வகையிலும் ஏமாற்றத்தை கொடுக்காது. நீ அப்படித்தான் இது நாள் வரையிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றாய் என்ற வார்த்தைகளையும் நீ முழுமையாக கேட்பாய். மனதைரியத்தோடு உன்னை கண்ணீர் சிந்த வைக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் உன்னோடு நல்லபடியாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். உன்னோடு நல்ல நட்பில் பழகிக்கொண்டு இருக்கின்றார்கள். ஆனால் ஒரு விஷயங்களை செய்யும் பொழுது இடையில் புகுந்து ஏதாவது ஒரு விஷயத்தை உனக்கு நினைவுபடுத்தி உன்னை கண்ணீர் விட வைக்கிறார்கள். எப்படி என்று உன் அப்பன் கேட்கின்றாயா? என் பிள்ளையே, அப்பன் அதை உனக்கு சொல்கின்றேன். அவர் நினைத்து விட்டோமானால் நம்முடைய எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடுகின்றது.
நம்முடைய எல்லா செயல்களுமே நமக்கு தெளிவை கொடுக்காமல் போய்விடுகின்றது என்று சொல்லி என் பிள்ளை நீ குழப்பம் அடைந்து நின்று கொண்டிருக்கின்றாய். இப்படி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது. அவர்களின் ஞாபகம் நமக்கு வந்து விட்டது என்றால் நாம் உடைந்து போய்விடுவோம். அவர்களின் ஞாபகம் நமக்கு வந்து விட்டது என்றால் நாம் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் விட்டு விடுவோம் என்று சொல்லி நீ அதை கண்டு கொள்ளாமல் இருந்து கொண்டிருக்கும் பொழுது நீ செய்கின்ற செயல்கள் எல்லாம் உன்னுடைய முன்னேற்றம் தெளிவாக தெரியும் பொழுதுதான் இவர்களின் சுயரூபம் அங்கே வெளிப்பட வேண்டும் என்று ஏதாவது ஒரு வகையில் உனக்கு அவர்களை பற்றி ஞாபகப்படுத்துகிறார்கள். அப்படியானால் இவர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். எப்படி ஒரு இழப்பு ஒருவரின் மனதை எந்த அளவிற்கு பாதிக்கும், ஒருவரின் வாழ்க்கையில் ஒருவர் விட்டு சென்ற அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு அவர்களின் மனதில் இருக்கும் என்பதனை அவர்களுக்கு நாம் நிரூபிக்க காட்ட வேண்டும். ஏனென்றால் எந்த ஒரு விஷயத்தை செயலால் செய்து நாட்டினால் மட்டும்தான் அது அவர்களுக்கு மனதில் எப்பொழுதும் நிற்கும். நாம் செயலில் செய்து காட்டினால் மட்டும்தான் காலம் முழுவதும் அதை அவர்கள் மறக்க மாட்டார்கள். அடுத்தவர்களுக்கு அந்த துன்பத்தை கொடுக்கவும் நினைக்க மாட்டார்கள். நீ சிந்திய கண்ணீருக்கு இதிலிருந்து என் பிள்ளை நீ எந்த விஷயத்தையும் பெற நினைத்தாலும், எந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையில் நீ இழந்துவிட துடித்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான பெரும் மகிழ்ச்சியை அடைய வேண்டும். இப்படி உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த இழப்பு உனக்கு மீண்டும் ஞாபகப்படும் பொழுது உன் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீர் துளிகள் இன்றும் அவர்கள் குடும்பத்தில் ஒரு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது அவர்களால் வேறு அவர்களுக்கு தேடிக்கொண்ட தண்டனை. அதை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. யார் நினைத்தாலும் அதனை தடுத்து நிறுத்த முடியாது. என்ன நடந்தாலும் என்ன ஏது நடக்கிறது என்று தெரியாமல் அவர்கள் விழி பிதுங்கி நின்று கொண்டிருக்கின்றார்கள். அதனால் நான் உன்னை இந்த ரகசியங்களை இப்பொழுது மறைமுகமாக வைக்கச் சொல்லி இருக்கின்றேன். அவர்கள் போல நீயும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களின் கஷ்டங்கள் எப்பொழுதும் கண்டு நீ எதனையும் நினைக்கக்கூடாது. மற்றவர்கள் கஷ்டத்தை கண்டு எப்பொழுதும் என் பிள்ளை வாய்விட்டு சிரிக்கக்கூடாது. தனக்கு துரோகம் செய்தவர்களுக்கு கூட நல்லதைத்தான் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை உனக்கு எப்படி ஒரு துரோகத்தை இவர்கள் செய்யும் பொழுது அப்பன் அதை கண்டு காணாமல் இருக்க முடியும்? அப்பன் அதை தேடி வேடிக்கை பார்க்க முடியுமா? அதனால் நான் இருந்து நடந்த இந்த விஷயம் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ பெரும் மகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும். உன்னோடு நான் இருப்பதை உன்னால் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருந்து நடத்துவதை உனக்கு என்னவென்று சரியாக உணர முடியும். கஷ்டங்களோடும் கவலைகளோடும் இருக்காமல் உனக்கு நடக்கின்ற நல்ல விஷயங்களை நீ சரியாக உணர்வதற்கு தயாராக இரு. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை பெறுவதற்கு எப்பொழுதும் இவர்களின் எண்ணம் எல்லாம் ஒருவருடைய வாழ்க்கையில் எப்பொழுதும் உறுதியாகி விடாமல் நீ நினைத்ததையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நினைத்த வெற்றியோடு பெறுவதற்கு நீ எப்பொழுதும் முழு முயற்சியோடு இருக்க வேண்டும் என்று என்றென்றும் உன்னோடு உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். அவர்கள் உனக்கு ஒரு விஷயத்தை செய்ய நினைத்தால் அதை பல மடங்கு நான் அவர்களுக்கு திருப்பி கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. பல மடங்கு அதிகமாக நான் உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றி விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய கஷ்டங்களும் உன்னுடைய துன்பங்களையும் கண்டு ரசிக்க துடித்தவர்கள்தான் கஷ்டப்பட்டால் தானே அதன் வேதனை என்னவென்று அவர்களுக்கு தெரிய வரும். உனக்கு தர நினைக்கின்ற கஷ்டத்தை அவர்கள் அனுபவித்தால் தானே அது என்னவென்று அவர்களுக்கு புரிய வரும். இதையெல்லாம் சரியாக சரியான நேரத்தில் இவர்கள் சரியாக சந்தர்ப்பத்தில் எதிர்கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு என்றென்றும் நான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் கொடுக்கின்ற தருணம் நீ கனவிலும் நினைத்து பார்த்துவிட முடியாத அளவிற்கு நம்பிக்கை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். இந்த அப்பன் நானாக இருந்து உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் உன் வாழ்க்கையில் மிக பெரிய நம்பிக்கையினை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை நீ மறந்துவிடாதே. அப்பன் நினைத்து விட்டால் மாற்ற முடியாத விஷயம் உண்டா? அப்பன் நினைத்து விட்டால் நடத்த முடியாத விஷயம் உண்டா? அவ்வளவு சாதாரணமாக எல்லாம் அவரை நான் விட்டு விடுவேன் என்று நினைக்காதே. அவர்கள் எப்பொழுதும் என்னென்ன தடைகளை கொடுக்கப்பட வேண்டுமோ அது எல்லாம் அந்தந்த சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எல்லையற்ற விஷயங்கள் உன் துன்பத்தை கொடுத்த போது எல்லாம் சரித்தார்கள் எல்லாம் இப்பொழுது அவர்கள் சிரித்ததற்கெல்லாம் அது உனக்கு நடக்கும் பொழுது கண்ணீர் வடிக்கிறார்கள். என் பிள்ளை, தனக்கு நடந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரியும் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியும். அவர்கள் வாழ்க்கையில் நான் நடத்தக்கூடிய எல்லா விஷயங்களும் இனிமேல் சர்வ நிச்சயமாக உன் பக்கம் திரும்பிவிட முடியாதபடிக்கு பேரதிர்ச்சியை அவர்களுக்கு கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளை, எத்தனை நேரம் நீ எல்லாவற்றையும் நினைத்து வருந்திக் கொண்டிருந்தாய். எத்தனையோ நேரம் இந்த வாழ்க்கை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு விஷயத்தையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய். ஆனால் நான் இந்த அப்பன் உன் முன்னால் வரும்பொழுது எல்லாம் இது போன்ற சூழ்ச்சிகளை நான் உனக்கு அடையாளம் காட்டி உன் இல்லத்தில் ஒரு இழப்பை சந்திக்க நினைத்தார்கள். ஆனால் இந்த இழப்பு அவர்களுக்கு நேர்ந்ததுதான் அவர்கள் எதிர்பார்த்திடாத ஒரு திருப்பம். அப்பொழுது புரியும் அல்லவா, மற்றவர்களுக்கு நாம் எதை செய்ய நினைக்கின்றோம், எந்த தீங்கினை செய்ய நினைக்கின்றோமோ அந்த தீங்கு நம்மை தேடி வரும் என்பது அவர்களுக்கு நிச்சயமாக புரியும் அல்லவா? அதைத்தான் உன் அப்பன் அவர்களுக்கு காண்பித்து கொடுக்கின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் இதை நான் செய்து கொடுக்கின்றேன். எது வந்தாலும் இனி உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். உனக்கான நம்பிக்கையினை நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் இருக்கும் வரை இந்த ரகசியம் உன் மனதுக்குள் இருக்க வேண்டும். வெளிக்காட்ட முடியாது தவிக்கின்றார்கள். வெளியில் தெரிந்துவிட்டால் நாம் செய்கின்ற அக்கிரமங்கள் எல்லாம் வெளிவந்துவிடும் என்று சொல்லி மூடி மறைத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் இதை நினைத்து நீ வருத்தப்படாதே. அப்பன் என்ன செய்கிறேனோ அதை தாராளமாக அவர்களுக்கு செய்து கொடுப்பேன். நீ மட்டும் தெரிந்து கொள். அன்று இவர்கள் உன்னை கண்ணீர் வடிக்க வைத்தார்கள் அல்லவா? அதற்காக அவர்களுக்கு கிடைத்த தண்டனை என்ன என்பது உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். என் பிள்ளையே, அடுத்தவர்களின் வாழ்க்கையில் துன்பத்தை கொடுக்க நினைத்தவர்கள் அதே துன்பத்தால் அழிந்து போவார்கள். எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எந்த ஒரு நேரமும் உன் வாழ்க்கையில் இது போன்ற சூழ்ச்சிகளை வெளிவரும். அப்படி வரும்பொழுது துவண்டு விடாமல் அப்பன் காலடியில் அதனை போட்டுவிடு. அப்பனிடத்தில் இருந்து உனக்கு நடத்தி கொடுப்பதை உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். அப்பன் நடத்துவது இந்த வாழ்க்கை என்னவென்று உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.